கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது என்னன்னா, ஒரு விடுதலையான வாழ்க்கை. எதுலேருந்து விடுதலைன்னா, கவலை, கண்ணீர், கஷ்டங்கள், அது மட்டும் இல்லாமல் பாவத்திலிருந்து விடுதலை. நிறைய கவலைகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். நாளைக்கு என்ன ஆகுமோ, இன்னைக்கு என்ன ஆகுமோ, எனக்கு ஒரு நோய் இருக்கே, அந்த நோய் என்ன ஆகுமோ, இதெல்லாம் நினைத்து கொண்டு நம்ம ஒரு கவலையில், கஷ்டங்களில், நிறைய பாவத்துக்குள்ள, பணத்தின் அடிமைத்தனத்தில், பண ஆசையிலிருந்து, இது எல்லாத்துலேருந்து நம்ம விடுதலை பெற்றாதான் நம்ம ஒரு நல்ல கிறிஸ்துவனாக வாழ முடியும். அந்த விடுதலை எப்படி பெற முடியும்னா, நம்ம சுயத்தில், நம்மளுடைய மனுஷனுடைய பவரில் பண்ணவே முடியாது. அதற்கு நமக்கு வந்து ஒரு மூணாவது நபர் ஒருத்தர் வேணும். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆவியானவர் தான். ஆவியானவர் வந்துட்டாருன்னு வச்சிங்களேன், நமக்கு வந்து அந்த விடுதலை கிடைச்சிரும். அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல என்ன கிடைக்கும்? விடுதலை கிடைக்கும். முக்கியமாக வந்து பாவத்திலிருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைச்சிருங்க. நிறைய பேர் அந்த பாவத்தின் கட்டுகள்ல இருந்துட்டு நம்ம வெளியே வர முடியாமல் நம்ம தவித்து கொண்டிருக்கிறோம். இந்த பாவம் எங்களை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறது, எங்களால் அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் தவிச்சிட்டு இருப்போம். அதற்கு யார் வேணும்னா அதுக்கு ஆவியானவர் நமக்கு வேணும். அவர் எப்போ உள்ளே வருவார் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்ட உடனேயே வந்து ஆவியானவர் நமக்குள்ளே வந்துடுவார். வந்த உடனே அவர் என்ன பண்ணுவார்னா கிரியை செய்வார். அந்த கிரியை செய்யறதுக்கு நம்ம வந்து விடணும். இல்லை, அவர் சொல்றதை நம்ம கேட்டு செய்யணும். நம்ம என்ன பண்றோம், சொல்றதை கேட்டு நம்ம செய்யறதே கிடையாது. அதெல்லாம் இல்லை, இதனால நான் இந்த பாவத்தை நான் செய்யலை, அதனால அந்த பாவத்தை செய்யலை, அவன் இப்படி பண்ணிட்டான் அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி நம்ம காரணம் காரியம் சொல்றதுனால தான் நம்மளால அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியல. அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு நல்ல கிறிஸ்துவனாய் வாழ முடியும். நம்ம பாவத்துக்குள்ள இருந்துட்டு நான் கிறிஸ்துவன்னு சொன்னா அது வந்து ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கை. ஒரு நல்ல கிறிஸ்துவன்கிறது யாருன்னா, பாவத்தை விட்டு ஓடுகிறவன் தான் நல்ல கிறிஸ்தவன். நம்ம அப்படி இருக்கிறோமான்னு பார்ப்போம். அதற்காக தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லியிருப்பார். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருப்பார் நீங்க பார்த்தீங்கன்னா, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. எதை கேட்கணும் எதை தட்டணும்னு சொல்லி நம்ம நிறைய பேர்த்த கேட்டோம்னா எல்லாருமே இந்த உலக ஆசீர்வாதங்களை தான் கேட்கறதுக்காக தான் இந்த வசனம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்பார். ஆனால் நீங்கள் லூக்காவில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா, லூக்கா ஒம்போதுலேருந்து பதிமூணில் வாசிச்சிங்கன்னா, நான் பதிமூணாவது வசனத்தில் வாசிக்கிறேன். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பதாக அதிக நிச்சயம் அல்லவா என்றார். பொல்லாதவர்கள்லாம் யாரை சொல்றாருன்னா பெற்றோர்களை சொல்றாரு. அவருடைய தரத்துல நம்ம எல்லாமே பொல்லாதவர்கள் தாங்க. இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம நல்ல ஈவை கொடுக்குறோம். மீன் கேட்டால் நம்ம பாம்பை கொடுப்போமா? முட்டை கேட்டால் நம்ம கல்லை கொடுப்போமா? அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்குறீங்களே, அப்போ நான் பரமபிதா உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்லி யாரை கேளுங்க, ஆவியானவர் கேளுங்கன்னு சொல்றாரு. நம்ம ஆவியானவர் கேட்டுட்டோம்னா அவர் நம்ம கூட வந்து.